நமஸ்காரம், இது உங்கள் Mayilai Sivaraman. ஹாய் குட்டீஸ், தினம் ஒரு கதை வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ஒரு கதை அந்த ஒரு நிமிடம். ஒரு ஊரில் ஒரு ராஜா, அந்த ராஜா பேர் பரீட்சித்து அப்படின்னு ஒரு ராஜா. அந்த ராஜா வந்து பார்த்திங்கன்னா ஞானத்தாலும் பண்பாலும் உயர்ந்த அறிவாலும் மனிதாபிமானத்தாலும் ரொம்ப பெயர் பெற்ற ஒரு ராஜா. அந்த ராஜா ஒரு அறுபது வருஷம் அந்த நாட்டை வந்து ஆண்டுட்டு வர்றாரு. அப்படி இருக்கிற ஒரு ராஜா ஒரு நாள் என்ன பண்ணுறாருன்னா, வேட்டையாடுறதுக்காக, அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் வேட்டையாடுறது சகஜம். ஸோ காட்டுக்குள்ளே வேட்டையாடுறதுக்காக போகிறாரு. காட்டுக்குள்ளே வேட்டையாட போன ராஜா ரொம்ப நேரம் அப்படியே வேட்டையாடிட்டே இருந்ததுனால அப்படியே அலைஞ்சு திரிஞ்சதில் அவருக்கு வந்து தாகம் எடுக்கிறது. அப்போ தண்ணீர் நிலை இங்கே எங்கேயாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி தேடி வர்றாரு. அவர் கூட வந்தவங்களெல்லாம் வழி தவறி போயிடுறாங்க. ராஜா மட்டும் தனியாக ஆயிடுறாரு. அப்போ தண்ணீர் எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு சுற்றி முற்றி பார்த்துட்டே வர்றாரு. அப்போது அப்படி பார்த்துட்டே வரும்போது ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா தவத்தில் இருக்கார், நிஷ்டையில் இருக்கிறார், ஒரு முனிவர் மாதிரி ஒருத்தர் இருக்கிறார். அப்போ இந்த ராஜா கேட்குறாரு, முனிவரே, இங்கே தண்ணீர் நிலைகள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. அந்த முனிவர் கண்ணே திறக்கல. ஆனால் அவருடைய முகம் பயங்கர தேஜஸாக இருக்குது, பயங்கரமாக ஒளிருகிறது அவருடைய முகம் தவ வலிமையினால். அப்போ திரும்ப இந்த ராஜா கேட்குறாரு, முனிவரே முனிவரே, எனக்கு மிகுந்த தாகம் எடுக்கிறது, எனக்கு தண்ணீர் தேவை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த ரா முனிவர் வந்து அப்பவும் அது பதில் சொல்லலை. ராஜாவுக்கு உடனே இவருக்கு வேறு ஏற்கனவே தாகத்தில் இருக்கிறதுனால இவருடைய மனம் அந்த ஒரு நிமிஷம் அப்படி கோபப்பட்டுருது. சே, நான் ஒரு ராஜா, அறுபது வருஷம் இந்த மக்களுக்காக பண்ணிட்டும் எனக்கு ஒரு தண்ணி எங்கே இருக்குதுங்கிறதே ஒருத்தன் சொல்ல மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான், இவனை சும்மா விட்டால் சரியாகாது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு இறந்த பாம்பு, அது அப்படியே செத்து போய் ரெண்டு மூணு நாள் ஆன ஒரு பாம்பு, அழுகி போன பாம்பு, அதை எடுத்து இந்த முனிவரோட கழுத்தில் போட்டுடுறாரு. போட்டுட்டு அப்பவும் அவருக்கு கோபம் தீரல, அந்த பாம்பை பிடிச்சி இழுக்கிறாரு, அது அருந்துருது. அப்பவும் அந்த முனிவர் எந்திருக்கல, ச்சே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவர் இப்படி போய் கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, அந்த முனிவருடைய புத்திரன் முனிகுமாரன் அந்த அவங்க அப்பாவை பார்க்கறதுக்காக வர்றாரு. வரும்போது பார்த்தா இந்த மாதிரி ராஜா இது பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியுது. அது முனிகுமாரன் அப்படின்னாலுமே அவனுக்கும் அந்த சக்தி இருக்குது, தவ வலிமை இருக்கிறதுனால அவன் வந்து ஞான திருஷ்டினால பார்க்குறான். யார் இந்த வேலையை செஞ்சிருக்கிறா அப்படின்னு பார்த்தா பரீட்சித் மகாராஜா இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொன்ன இந்த நாட்டுடைய அரசன் ஒரு முனிவரை வந்து இப்படி கீழ்த்தரமாக நடத்தியிருக்கிறானே அப்படின்னு அவனுக்கும் பயங்கர கோபம் வந்துடுது. அந்த ஒரு நிமிஷம் அவரும் யோசிக்காமல் என்ன பண்ணிடுறாருன்னா, கையில் இருக்கிற தண்ணி, கமண்டலத்தில் இருக்கிற தண்ணீரை எடுத்து இன்னும் ஏழு நாட்களில் இந்த ராஜா தக்ஷகன் அப்படிங்கிற கொடிய விஷமுள்ள நாகம் தீண்டி இறக்க கடவுது அப்படின்னு சொல்லி சாபம் போட்டுறாரு. அப்போ அந்த முனிகுமாரன் கூட வந்திருக்கிற நண்பர்கள் எல்லாம், அச்சச்சோ நீ இப்படி சபிச்சிட்டியேடா, இது நிஜமாவுமே பலிச்சிருமே, ஏன்னா நீங்கள் ரெண்டு பேருமே மிகுந்த தவ வலிமை உடையவர்கள், இது கண்டிப்பாக பலிச்சிருமே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதில் இருக்கிற ஒருத்தன் ஓடி போய் அரண்மனையில் இந்த விஷயத்தை சொல்கிறான். இந்த மாதிரி நீங்கள் பண்ணதுக்கு முனிகுமாரன் உங்களை சபிச்சிட்டான், ஏழு நாளில் தக்ஷகன் அப்படிங்கிற கொடியை பாம்பு கடிச்சு நீங்கள் இறக்க போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. இப்போ இந்த ராஜா உடனே என்ன செய்கிறாரு, அரசவையை கூட்டி மந்திரி பிரதானிகள் எல்லாத்துக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணுறாரு, எப்படி நம்ம இதிலிருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே மந்திரிகள் எல்லாம் சொல்கிறாங்க, ஏழு நாளில் நீங்கள் பாம்பு கடிச்சு இறக்கணும், அவ்வளவுதானே, உங்களை வந்து பாம்பே இது பண்ணாத ஒரு இடத்துக்கு நம்ம போயிடுவோம், அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி ஒரு கடலுக்கு அடியில் சுரங்கப்பாதை உள்ளே போய் ஒரு மண்டபம், நீராழி மண்டபம் மாதிரி இருக்கிற ஒரு மண்டபத்தில் ராஜாவை ஒளிச்சு வச்சிடுறாங்க இந்த மந்திரி பிரதானிகள். யார் கேட்டாலும் ராஜாவை பார்க்க முடியாது சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி உள்ளே வச்சிடுறாங்க. அப்போ இந்த டைமில் என்ன ஆகுதுன்னா, அந்த ஏழு கதவுகளை தாண்டி தான் யாராவது போகணும். ஒரு ஒரு கதவுக்கும் பயங்கரமாக காவல்காரங்களையும் ஏற்படுத்தி விட்டு வச்சுருக்காங்க. இந்த விஷயம் அப்படியே ஊருக்குள்ளே எல்லாமே வெளியில் வருது. எல்லாரும் ஒருத்தங்களோட ஒருத்தங்க பேசிக்கிறாங்க. இது பக்கத்து ஊருக்கெல்லாம் பரவிடுது. அப்போ கச்சியபர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர், ஒரு அந்தணர் என்ன பண்ணுறாரு, இந்த ராஜாவை எப்படியாவது நம்ம காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லி, கச்சியபர் பார்த்தீங்கன்னா மந்திர தந்திரங்களில் பயங்கரமான வலிமை உள்ளவர், கற்றுத் தேர்ந்த ஒருத்தர் அவர். அவரும் ஒரு முனிவர் தான். அப்போ அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த ஊரை பார்த்து இப்படி நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்தில் தேவலோகத்திலிருந்து அந்த தக்ஷகன் அப்படிங்கிற அந்த நாகமும் இந்த ராஜாவை கடிக்கிறதுக்காக வேண்டி கீழே இறங்கி வந்துட்டு இருக்கு. அப்படி ஒரு மலைப்பாதையில் வரும்போது ரெண்டு பேரும் நேருக்கு நேர் சந்திச்சுக்கிறாங்க. அப்போ அந்த பாம்பு என்ன பண்ணுது, உடனே ஒரு மனுஷ உருவத்தை எடுத்துட்டு இவர் தான் வர்றாருன்னு தெரியுது, இவர் தான் காப்பாற்ற போறாருன்னு தெரியுது, அப்போ என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி கேட்குற போது தக் கச்சியபர் சொல்கிறாரு, நான் இந்த ராஜாவை காப்பாற்றுறதுக்காக வந்திருக்கிறேன், என்கிட்ட மந்திர சக்தி இருக்குது, என்னுடைய மந்திர சக்தியால் நான் அவரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ தக்ஷகன் கேட்குறாரு, அது எப்படி உன்னால் முடியும், நான் வந்து கொடிய விஷமுள்ள பாம்பு அப்படின்னு, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் ராஜாவை காப்பாற்றணும், எனக்கு செல்வம் வேணும், நான் அவர்கிட்ட கேட்டு பெறுவேன் அப்படின்னு சொல்லி கச்சியபர் சொல்கிறார். உடனே தக்ஷகன் சொல்கிறான், நான் என்னுடைய விஷமோட வீரியம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குது அந்த நாகம். அப்போது தக்ஷகன் சொல்கிறார், பரீட்சித்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, அந்த நாகம் வந்து அப்படி சீரதான் செய்யுது. ஒரு ஆலமரத்தை, பெரிய ஆலமரத்தை போய் இப்படி சீர் சீரினோடனே அந்த விஷம் தாக்கி அந்த ஆலமரம் அப்படியே கரிஞ்சு போயிடுது. உடனே இந்த கச்சியபர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தவ வலிமையால் ஒரு மந்திரத்தை சொல்லி தண்ணீரை எடுத்து அந்த ஆலமரத்து மேலே இப்படி தெளிக்கிறாரு. அந்த ஆலமரம் பழைய நிலைக்கு வந்துடுது. அப்போது த தக்ஷகனுக்கு தெரிஞ்சிருது, ஓ கச்சியபரால் காப்பாற்ற முடியும் அப்படின்னு. இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருது தக்ஷகன், உனக்கு வந்து செல்வம் தானே வேணும், உனக்கு ராஜாவிடமிருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை செல்வத்தையும் நான் தர்றேன் அப்படிங்கிறார். அப்போ தக்ஷகன் சொல்கிறேன், ஆமாம் எனக்கு செல்வம் தான் வேணும், because நான் வந்து ஒரு கோவிலில் பூஜை பண்ணிட்டு ஏழ்மை அந்தணனாகவே மூன்று தலைமுறையை நாங்கள் ஓட்டிவிட்டோம், என்னுடைய குழந்தைகள் ஒரு நேரம் தான் சாப்பிட முடியுது, ஆடை ஆபரணங்கள் எதுவுமே இல்லை, மற்ற குழந்தைகள் மாதிரி அவங்க தெரியறதுக்கு எனக்கு செல்வம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ அந்த செல்வத்தை நான் தரேன், நீ வந்து என்னுடைய வழியில் குறுக்கிடக்கூடாதுன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி தக்ஷகன் கச்சியபர்கிட்ட சத்தியம் வாங்கியன். உடனே அந்த செல்வத்தையும் கொடுத்துட்றாங்க. ஏன்னா நாகலோகத்தில் இருக்கிற அரசன் தான் தக்ஷகன். அவன் அந்த செல்வத்தை கொடுத்துட்றான். கச்சியபர் போயிடுறார்.
இந்த தட்சகன் என்ன பண்ணுது, உடனே இவர் வர்ற வழியிலெல்லாம் கேட்டிருக்கார் இல்லையா, ராஜாவுக்கு இந்த மாதிரி ஆகுதான், நான் ராஜாவை காப்பாற்றலான்னு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே வந்திருப்பார் இல்லையா. உடனே இந்த தக்ஷகன் கச்சியபர் மாதிரி உருவம் எடுத்துட்டு அந்த ராஜாவை தேடி போகுது. வ வழியிலெல்லாம் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஏழு லோகம் க ஏழு கதவை தாண்டி கடல் கடியில் போனால் தான் ராஜாவை பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த தக்ஷகன் அந்தணர் வேஷம் போட்டுட்டு அப்படியே போகுது. போயிட்டு அங்கே இருக்கிற காவலாளிக்கிட்ட கேட்குறாங்க, நான் வந்து இந்த மாதிரி ராஜாவை பார்க்கணும், ராஜாவை காப்பாற்றுறதுக்காக நான் வந்திருக்கேன், ராஜாவை பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னா மந்திரிகள் கிட்ட கேட்கறதுக்காக காவலாளி அனுப்புகிறாங்க. ராஜாவும் மந்திரியும் சொல்கிறாங்க, நோ நோ, யாரையுமே உள்ளே அனுப்பாதீங்க, இன்றைக்கி ஆறாவது நாள் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு நாள் ராஜாவை பத்திரமா வச்சுருந்தா நம்ம ராஜாவை காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தக்ஷகன் திரும்பி வந்துடுறான். திரும்பி வந்த தக்ஷகன் அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு அடுத்த நாள் என்ன பண்ணுறாங்க, நாகலோகத்திலிருந்து பிற நாகங்களையும் மனிதர்களாக உருவே உருவாக்கி அந்த மனிதர்கள் எல்லாம் த தட்டில் வந்து பழங்களை எடுத்துகிட்டு வர்ற மாதிரி பண்ணுறாரு. பண்ணிட்டு இந்த ஒரு தட்டத்தில் இருக்கிற எலுமிச்சம்பழத்துக்குள்ளே தக்ஷகன் வந்து என் என்ன பண்ணுறான், ஒரு புழு மாதிரி மாறி ஒளிஞ்சுக்கிறார். ஒளிஞ்சிட்டு அந்த ராஜாவை பார்க்கறதுக்காக திரும்ப போகிறாங்க. போயிட்டு அங்கே காவலாளிகிட்ட சொல்கிறாங்க, ஐயா நாங்கள் தேவலோகத்திலிருந்து வந்திருக்கிறோம், இந்த ராஜாவை பார்த்து இந்த பரிசை கொடுத்துட்டு போகலாம், அதாவது இந்த பழங்களையாவது அட்லீஸ்ட் இவர் ஒளிஞ்சிருக்கிற டைமில் அவருக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே கிடைக்காது, அதனால இந்த பழங்களையாவது அவர் புசித்து இன்பம் பெறட்டும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து இந்த பழங்களை கொண்டு வந்திருக்கிறோம், தயவுசெய்து இந்த பழங்களையாவது அவர்கிட்ட சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திரும்ப உள்ளே போய் ஒரு ஒரு கதவாக கேட்டு மந்திரி கிட்ட கேட்குறாங்க, ராஜா கிட்ட கேட்குறாங்க. ராஜா சொல்கிறாரு, ஆல்மோஸ்ட் சாயங்காலம் ஆயிடுச்சு, இன்றைக்கி செவன்த் டே சாயங்காலம், இனி என்ன பண்ண முடியும், சரி அந்த பழங்களை மட்டும் உள்ளே எதுவும் இருக்குதா, அதாவது அந்த பழங்களுக்கு இடையில ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு உள்ளே கொண்டு வர சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இப்போ அதே மாதிரி ம காவலாளிகள் செக் பண்ணுறாங்க, அந்த பழங்களுக்கு நடுவில் ஏதாவது இருக்குதா அப்படின்னு மட்டும் பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு நேராக கொண்டு வந்துடுறாங்க. மன்னருக்கு பக்கத்தில் இப்படி வச்சிடுறாங்க. அன்னைக்கு ஏழாவது நாள் சூரியன் அஸ்தமிக்க போகிறது. இந்த ராஜா என்ன பண்ணுறாரு, அப்பாடா நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த தட்டத்தில் இப்படி கையை வச்சு இப்படி அந்த பழத்தை, அந்த எலுமிச்சம்பழம் இருக்கிற தட்டத்தில் இப்படி கையை வச்சு அந்த பழத்தை எடுத்து இப்படி நசுக்கிறாரு, ஐயா நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சமயத்தில் அந்த தக்ஷகன் அந்த பழத்திலிருந்து வெளிவந்து ராஜாவை கடிச்சு கொண்டு வர்றது. ஸோ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா குட்டீஸ், இந்த கதையிலிருந்து, இந்த கதையை நார்மலாக வந்து விதி வலியது அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டாலுமே இந்த கதையிலிருந்து அந்த ஒரே ஒரு நிமிஷம் அவ்வளோ பெரிய அறிவாற்றல் மிக்க ராஜா, அவ்வளோ பெரிய பண்புள்ள ராஜா, அந்த ஒரு நிமிஷம் ஓ இந்த முனிவர் வந்து நமக்கு தவத்தில் இருக்கிறதுனால நம்மளுக்கு பதில் சொல்ல முடியல, அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், பக்கத்தில் இருக்கிற பூவையோ பழத்தையோ எடுத்து முனிவர் முன்னாடி வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு அவர் போயிருந்தா கூட முனிவர் கண்ணை திறந்து பார்த்தோன்னே தன்னுடைய தவ வலிமையால் அவர் ஞான திருஷ்டியினால் பார்த்துட்டு ஓ ராஜா இப்படி பண்ணியிருக்கிறாரு, இன்னும் இந்த ராஜா நீண்ட நாள் வாழணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணியிருப்பார்.
அந்த முனிகுமாரனும் ராஜாவை ஆசீர்வதித்திருப்பான். இது நடக்காமல் அந்த ஒரு செகண்ட் அவர் வந்து யோசிக்காமல் என்னை ஏளனம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு இது வந்ததுனால ராஜாவுக்கு ஒரு பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டது. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா குட்டீஸ், அந்த ஒரு நிமிஷம் நம்ம நம்மளுடைய சொற்களையும் செயல்களையும் ஆராய்ந்து அதற்கப்புறம் நம்ம உபயோகப்படுத்தினா நம்ம மிகப்பெரிய வெற்றியை அடையலாம். இல்லாட்டா நமக்கு என்ன செய்யறது, மிகப்பெரிய இழப்பு தான் ஏற்படும். அதனால் எந்த உணர்ச்சி வசப்பட்டிருக்கிற டைமில் ஒரு நிமிஷம் நம்ம யோசித்து அதுக்கப்புறமா முடிவெடுத்து செயலாற்றுங்கள். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, நமஸ்காரம்.